அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். திருநெல்வேலியில், குறிப்பாக திருநெல்வேலி மாநகராட்சி பகுதியில் பாண்டிய மாமன்னர் காத்தப்பபாண்டியர் பூலித்தேவர் அவர்களுடைய சிலையை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திருநெல்வேலி மாநகராட்சி கூட்டத்தொடரில் அதற்காக வலியுறுத்தணும் அப்படின்ட்டு ஆறாவது வார்டு கவுன்சிலர் பவுல்ராஜ் அவர்களை நேரில் சந்தித்து தாய் தமிழ் அறக்கட்டளையோட தலைவர் ஜி மணிகண்டன் மற்றும் அதன் நிர்வாகிகள்லாம் சந்தித்து வந்து கோரிக்கை மனு கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப மிக முக்கியமான ஒரு கோரிக்கை. முக்குலத்தோர் சமுதாயத்தோட மற்றும் இல்லாது திருநெல்வேலி பகுதி மக்களோட அனைத்து மக்களோட ஒரு மிக முக்கியமான ஒரு கோரிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காத்தப்ப பாண்டியர் மாமன்னர் பூலித்தேவர் அவர்களுடைய சிலையை வந்து திருநெல்வேலி மாநகராட்சி பகுதியில் நிறுவனம் அப்படிங்கிற கோரிக்கை வந்து ரொம்ப நாளாகவே இருந்துட்டு வருது. ஏன்னா மாமன்னர் பூலித்தேவர் அவர்களை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா முதல் இந்திய சுதந்திர போராட்ட வீரர். கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்து இதுதான் கும்பினியர்களுக்கு எதிராக ஒரு இந்தியன், குறிப்பாக தமிழன் நடத்திய ஒரு போராக வந்து வரலாற்றில் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த போரோட முடியாமல் கிட்டத்தட்ட பதினேழு ஆண்டுகள், பதினேழு வருஷம் கும்பினியர்களை எதிர்த்து ஆங்கிலேய படைகள் பேவாய் பீரங்கிகளை எதிர்த்து போராடிய ஒரு மிகப்பெரிய மாமன்னர் காத்தப்ப பாண்டியர் பூலித்தேவர் அவர்கள். ஸோ அவரோட வரலாறை நம்ம கொண்டாடலைன்னா அப்போ வேற எவன் கொண்டாடுவான்? அவருக்கு திருநெல்வேலி பகுதியில் சிலை வைக்கலைன்னா அப்போ வேற எங்கே வைக்கிறது? சிந்திச்சு பாருங்கள். பூலித்தேவரோட காலடி படாத இடங்களே வந்து திருநெல்வேலி பகுதியில் கிடையாது. பூலித்தேவர் நடத்தாத போர்களே வந்து திருநெல்வேலி சுற்றியுள்ள பகுதிகளில் கிடையாது அப்படிங்கிற அளவுக்கு அத்தனை போர்கள் நடந்திருக்கு. களக்காடு, வாசுதேவநல்லூர், நீங்கள் சிங்கம்பட்டி எடுத்துக்கிட்டாலும் சரி, ஊற்றுமலை எடுத்துக்கிட்டாலும் சரி, திருநெல்வேலி பகுதிகளில் எடுத்துக்கிட்டாலும் சரி, பூலித்தேவருடைய போர்கள், பூலித்தேவர் வாழ்க்கை முழுவதுமே கிட்டத்தட்ட பாதி வாழ்க்கையை அவர் வந்து போர்களே வந்து கழிச்சிருக்கார். அவர் அத்தனைய வந்து அவ்வளவு கோட்டைகள் அவருக்கு வந்து இடிச்சிருக்காங்க. அவர் கட்டின பல கோட்டைகள், கிட்டத்தட்ட பாண்டிய மன்னர் பேரில் கிட்டத்தட்ட ஐந்து கோட்டைகளை அவர் கட்டினார். அந்த அஞ்சு கோட்டையுமே வந்து வெள்ளைக்காரன் வந்து இடிச்சிருக்காங்க. அப்போ அவ்வளோ இழப்புகள், வெற்றிகள்னு அத்தனையும் பார்த்த ஒரு மாமன்னர் காத்தப்ப பாண்டியர் பூலித்தேவர் அவர்கள். பாண்டியர்களோட காலத்திலிருந்தே இவர்கள் வந்து ஆட்சி செய்துட்டு வராங்க. பாண்டியர்கள் தென்பாண்டி மண்டலம் வந்து பாண்டியர்கள் ஆட்சி செய்யும் போது பாண்டியர்களோட பாண்டியர்களாக ஒருவராக இவர்களுடைய முன்னோர்கள் வரகுண சிந்தாமணி பாண்டியராசா அப்படிங்கிற பாண்டிய மன்னர் ஆட்சி செய்துட்டு வராரு. ஆவுடையார்புரத்தை தலைமையிடமாக கொண்டு ஆட்சி செய்துட்டு வருகிறார். ஸோ அவரோட பெயரை வந்து இவர்கள் வந்து வழி வழியாக வந்து இவர்களுக்கு பெயரோட முன்னதாக இவர்கள் இணைத்துக் கொள்வார்கள். அப்படி மாமன்னர் பூலித்தேவருடைய முழுமையான பெயர் வரகுண சிந்தாமணி காத்தப்ப பாண்டியன் பூலித்தேவர். இதுதான் மா மாமன்னர் பூலித்தேவர் அவருடைய முழுமையான பெயர். இது கல்வெட்டுகள்லையும் வந்து பதிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நம்ம ஆளுங்களுக்கு வந்து வந்து அதை வந்து முழுமையாக சொல்கிறதுக்கு வந்து வலிக்கும். மற்றவர்களுடைய பெயர்களை சொல்லும்போது அப்படி முழுமையாக சொல்லுவாங்க. இவங்க ஷார்ட்டாக பூலித்தேவர் அப்படின்னு சொன்னால் போதும் அப்படிங்கிற மாதிரி ஷார்ட்டாகவே வந்து சொல்கிறது. இதனால் பல வரலாறுகள் வந்து மறைக்கப்படுகிறது. நீங்கள் உங்கள் உங்களோட பேரை வந்து மறைச்சி ஷார்ட்டாக சொல்கிறது, அப்படி அப்படி ட்ரெண்டாக சொல்கிறது அப்படிங்கிறதுனால பல வரலாறுகள் வந்து மறைக்கப்படுகிறது. அப்படிங்கிற போது மாமன்னர் பூலித்தேவர் அவருடைய பெயரை காத்தப்ப பாண்டியன் பூலித்தேவர் அப்படின்னே வந்து எல்லா இடங்கள்லையும் முத நம்ம பதிவு செய்யணும். அப்போந்தான் அரசாங்கம் அதை பதிவு செய்யும்.
ஸோ வந்து திருநெல்வேலி பகுதியில் காத்தப்பபாண்டியர் பூலித்தேவர் அவருடைய சிலை வந்து விரைவில் நிறுவப்படும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். அது மட்டும் இல்லாது காத்தப்ப பாண்டியர் பூலித்தேவரோட சிலையோடு இல்லாமல் வேலுநாச்சியார் அவர்களுடைய சிலையும் வைக்கணும் அப்படின்னு சொல்லி தாய் தமிழ் அறக்கட்டளை ஜி மணிகண்டன் அவர்கள் கோரிக்கை மனு வந்து கொடுத்துருக்காரு. நான் அதோட வந்து மா மாமன்னர் மருது பாண்டியர், மூக்கையா தேவர் போன்றவர்களுடைய சிலையும் வந்து திருநெல்வேலி பகுதிகளில் வைக்கப்பட வேண்டும். ஏன்னா ஸோ உண்மையான சுதந்திர ஏன்னா உண்மையான சுதந்திர போர்னா என்ன, சுதந்திர போராட்டம்னா என்ன, அவர்களுடைய வரலாறுகள்லாம் வந்து மறைக்கப்பட்டுட்டு வருது. இந்த தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் இந்த ஓட் பேங்க் வாக்கு வங்கி அரசியலால் உண்மையான சுதந்திர போராட்ட வீரர்கள் அவர்களோட தியாகங்களையும் மறந்துட்டு யார்கிட்ட வாக்கு வங்கி அதிகமாக இருக்கோ அவங்களுக்கு வந்து வரலாறை வந்து கடத்துறதுக்கான முயற்சிகள் வந்து தமிழ்நாட்டில் வந்து அதிகமாக நடைபெற்று வருகிறது. இன்றைக்கி அரசியல் கட்சியில் யார் நீங்கள் ஜெயிச்சு வந்து ஒரு தமிழ்நாட்டில் ஒரு முதல்வராகவோ இல்லை தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய வாக்கு வங்கி கொண்டவர்களாகவோ மிகப்பெரிய அரசியல் கட்சியாக நீங்கள் வளர்ந்து வந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களோட வரலாற்றை வந்து நீங்கள் வந்து அப்படியே அங்கங்கே பேர் வச்சுக்கலாம், என்ன வேணாலும் வச்சுக்கலாம். ஆனால் நிஜமாகவே இந்த மண்ணுக்காக போராடி அதிகாரத்துக்கு வராமலே இறந்துருப்பாங்களே, அவங்களெல்லாம் யாரெல்லாம் யார் கொண்டாடுவது? அவர்களுடைய பெயரெல்லாம் எப்படி வைக்கப்படுமா? அவர்களுடைய தியாகங்கள்லாம் எப்படியே மறைக்கப்பட்டிருமா? குறிப்பாக பாண்டிய மாமன்னர் காத்தப்ப பூலித்தேவர் அவர்களுடைய வரலாறே வந்து திருநெல்வேலியில் ஒரு சிலை வைக்க முடியாத நிலை தமிழ்நாட்டில் சுதந்திரம் அடைந்து இத்தனை ஆண்டுகளாக தொடருது அப்படின்னா அப்போ யாருடைய வரலாறு தான் மீட்கப்படும்? பூலித்தேவர் காத்தப்ப பாண்டியன் பூலித்தேவர் அவருடைய சிலையே திருநெல்வேலியில் வைக்கப்படலை அப்படின்னா அவரோட தளபதிகள் எத்தனை பேர் தளபதிகளாக இருந்திருக்காங்க தெரியுமா? கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று பேர் பூலித்தேவரோட தளபதிகள். சவணத்தேவர் அப்படிங்கிற ஒரு முதன்மையான தளபதி, வீரப்புலி வாண்டையா தேவர் அவருடைய தளபதி, சின்ன நனஞ்சா தேவர் அப்படிங்கிறவர், அதாவது வடகரை பாண்டியவர், சொக்கமட்டி பாண்டியர், இப்படி நிறைய பூலித்தேவரோட தளபதிகள் நிறைய பேர் இருந்திருக்காங்க. தலைவன்கோட்டை தலைவன்கோட்டை பாண்டியர், தலைவன்கோட்டையை சேர்ந்த பாண்டியர் ஒருவர் பூலித்தேவருக்கு மிக நெருக்கமாக அவருக்கான உதவிகள்லாம் செஞ்சிருக்காரு. இப்படி அவரோட தளபதிகள் நிறைய பேர் இருக்காங்க. அவருடைய வரலாறு நம்ம பேசணும் அப்படின்னா முதல்ல பாண்டிய மன்னர் பூலித்தேவருக்கான வரலாறு வெளியே வந்தால் தானே இவர்களுடைய வரலாறு நம்ம பேச முடியும். ஸோ திருநெல்வேலி பகுதியில் வந்து காத்தப்ப பாண்டியர் பூலித்தேவர் அவரோட சிலை விரைவில் வைக்கப்படும் அப்படின்னு நம்ம நம்புவோம். அதற்கான முயற்சிகளை முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த அமைப்புகள், திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாம் முன்னெடுக்க வேண்டும். நீங்கள் தொடர்ந்து அதற்கான வந்து கோரிக்கைகளை கோரிக்கை மனு கொடுக்கணும். அதற்கான போராட்டங்கள், கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டங்கள் அதையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து நடத்தினால் மட்டும்தான் இந்த கோரிக்கையெல்லாம் நாம் வென்றெடுக்க முடியும். நன்றி. மீண்டும் ஒரு காணொலி நான் உங்களை சந்திக்கிறேன். நான் சந்தன பாண்டியன். ஜெய் ஹிந்த்.